அப்போ வந்து அப்போ காலைல ஒரு வாட்டி அதை டெலகாஸ்ட் பண்ணி அது வந்து மறுபடியும் நைட்டு ஒரு வாட்டி டெலகாஸ்ட் பண்ணுறோன்னு அப்படின்னு போட்டு அங்கேயும் டிஆர்பி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணை ஃபினாலேக்கு கூப்பிட்டு அங்கேயுமே வந்து இந்த விஜய் சேதுபதி ரொம்ப நியாயம் பேசுகிற மாதிரி என்னோட எவ்வளோ ஃபீல் ஆச்சு தெரியுமா கொடுக்கும்போது அப்படி இப்படின்னு சொல்லி ஆமத்தம் கொடுத்தது சரிதான், ஏன்னா நீங்கள் சரியா ஆடலை, நீங்கள் அப்படி நடந்துக்கிட்டீங்க. அவன் சபரி சொன்ன மாதிரி தான் அவன் வந்து திவாகர் கேட்கும்போது அந்த பொண்ணு சென்ட் ஆஃப் பண்ண கூட யாரும் போகலைல அப்படின்னு சொல், வெளில போகும்போது கூட யாரும் போகலைன்னு அவன் பண்ண வேலை அப்படின்ற போது அதே தான் வந்து விஜய் சேதுபதியும் பண்ணான். ஆனால் அவன் டீசெண்டாக ஹோஸ்ட்டுங்கிற போர்வையில் பண்ணான். அவன் சபரி அப்பட்டமா ஒத்துக்கிட்டா அப்படின்னும் போது எனக்குமே கஷ்டமா தான் இருந்தது. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அப்படின்னாக்கா அவ்வளோ ஃபீல் பண்ணவர் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், இல்லை அதை டெலகாஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி விஜய் டிவி எதை டெலகாஸ்ட் பண்ணணும், எதை கட் பண்ணணும், இல்லை இப்படி ஒரு டாஸ்க் வச்சா என்ன மாதிரி அதுக்கான கான்சிக்வன்சஸ் வரும் அப்படின்லாம் யோசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பிளான் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு டிஆர்பிக்காக அதுக்கப்புறம் உருட்டு உருட்டுன்னு அப்பதான் உருட்டுனீங்கன்னா ஃபினாலே முடிஞ்சு போயிடுச்சு. அவன் அவன் வெளில வந்து அவன் பொழப்ப பார்க்கணும், இல்லை இன்டர்வியூல அவன் அவன் என்ன செஞ்சானோ அதை மட்டும் பேசணும். ஆனால் திருப்பி பாரு கமருதீன், பாரு டா கார் டாஸ்க்கு, திருப்பி ஸ்கேம்ரா டாஸ்க்கு அப்படின்னும் போது இந்த சீசனை வந்து டாக்ஸிக் சீசன் சொல்றதை விட இது இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி டாக்ஸிக்காவே கொண்டு போவீங்க அப்படின்னும் போது இந்த டாக்ஸிக்கோட உச்சகட்டமாக அந்த வக்ரன் இன்னொன்று பண்றான். அவன் என்ன பண்றான்னா அவனோட சேனல் இதுல நான் கொஞ்சம் தான் பார்த்தேன், அவனோட ரெண்டு எடிட்டரோ அந்த இருக்கானுங்கல்ல அந்த டீம்ல வேலை செய்யறவனுங்க ஃபுல்லா வந்துட்டு அவனுங்க ஆள் நடிக்கிற மாதிரியே நடிச்சு அந்த மாதிரி அது என்னது இந்த பரிதாபங்கள் எல்லாம் ஆள் மாதிரி நடிப்பாங்கல்ல அந்த மாதிரி ஏதோ மீம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கிரியேட் பண்ணி எல்லா இடத்துலயும் பாரு விக்ரம் இருக்கிற மாதிரி பாரு சர்க்கா சர்க்காஸ்டிக்காவே எல்லா இடத்துலயும் அடி அடின்னு அடிச்சு ஒரு இடத்துல வந்துட்டு அவன் விக்ரம் வந்து அவனோட ஸ்டோரி சொல்லும் போது பாரு வந்து ஏதோ சொல்ற மாதிரிலாம் உட்காரும்போது அங்க மாயான்னு சொல்லும் போது அப்போ வந்து ஏன்டா மாயான்னு சொல் மாயா வேண்டாம் இதுல இழுத்தீங்க அப்படின்றான் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. அவன் விக்கல் விக்க சாரி அவன் வக்ரன். அப்போ வந்து இல்லைண்ணே அவர் இருக்கார்ல உள்ள பிரவீன்ராஜ் அவர் மாயா மாயான்னு தானே சொல்லுவார் பார்வை அப்படின்னும் போது அவன் ஏன்னா மாயாவும் இவனும் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ பாரு விக்ரமும் மாயாவும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அதனால தான் பூர்ணிமா உள்ள வந்து விக்ரம அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. பா போன சீசன்ல மாயா வந்து ஒரு அவார்டு வாங்கினாங்கல்ல அந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க சூப்பரான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல பாருவ மாயான்னு சொல்லி இவனுங்க அந்த எடிட்டிங் டீம் போட்டாங்களாமா, மாயா பேர் ரிப்பேர் ஆயிடுச்சாமா, ஏன்னா மாயாவை விட பாரு ஒஸ்டாமா அப்படின்ற மாதிரி அவன் சொன்ன விதமாகட்டும். அதுக்கப்புறம் போன ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பாரு அம்மாவும் அவங்களும் பாருவும் வந்து அந்த ஃபேன்ஸ் மீட்டை பாருதீன் ஃபேன்ஸ் மீட்ல பேசினதை துணிவே சக்தி அவங்க பேசின விஷயங்களை அதை இன்னும் ட்ரால் பண்ணி ரொம்ப மோசமாக சோஷியல் மீடியாவில் போடும்போது இப்படி ஒரு பொண்ணு வந்துட்டு பேசுவீங்களா, இப்படி ஒரு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா, பொண்ணோட அம்மா இப்படி சப்போர்ட், எனக்கு புரியல. அப்போ வக்ரன் செஞ்ச விஷயத்துக்குலாம் வக்ரனோட அப்பா அம்மா வந்துட்டு பலார் நாளாரா அரைஞ்சாங்களா, ஷோ உள்ள வந்து அரைஞ்சாங்களா, இல்ல சபரி செஞ்ச விஷயத்துக்கு சபரியோட அம்மா வந்து ஏன்டா இப்படி பண்ண, இல்ல அந்த பொண்ணுகிட்ட மனசார ஒரு சாரியாவது கேட்டு ஏன் இப்படி வன்மத்தை கொட்டின, நான் வந்து உன்னை இப்படி வளர்க்கல, இல்ல அப்படியே இருந்தாலும் நீ கேம்காக பண்ணியிருந்தாலும் மனசார அந்த பொண்ணுகிட்ட சாரி கேட்டு இனிமேல் அந்த பொண்ணுகிட்ட எந்த பிரச்சனையும் வேணாம் அப்படின்னு சொன்னாங்களா அவங்க அம்மா, இல்ல அவங்க அக்கா சொன்னாங்களா? இல்ல இல்ல. அப்படி இருக்கிற பட்சத்துல பாரு அம்மா மட்டும் அவ பொண்ணுக்கு அவங்க பொண்ணுக்கு ஒரு சப்போர்ட் போது அவ செஞ்சதை மட்டும் அவங்க அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அடிச்சு சொல்லணும், பலா அடிச்சு சொல்லணும் அப்படின்னு ஏன் சொல்லணும்? அவங்களுக்கான புரிதல்ல அவங்க பொண்ணு செஞ்சது சரி. ஒரு வகையில அந்த கார்ல இருந்து தள்ளி விட்டது டாஸ்க் தான். அப்படி தள்ளி விட்டாலுமே அது நான் அப்படி பண்ணிருக்கூடாது, ட்ரிகர் ஆயிட்டேன்னு அவளே சாரி சொல்லிட்டா, ஃபினாலேல சொல்லிட்டா, இப்ப இன்டர்வியூலயும் சொல்லிட்டா அப்படின்னும் போது அதையும் மீறி அவங்க பொண்ணு வந்து ஒருத்தவங்க வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாங்கன்னா அவங்க அவங்க பேசுறதெல்லாம் என் பொண்ணு, நான் இது என்னோட வீடியோஸில் சொல்லியிருக்கேன், போன வீடியோஸ் போடும் போதே சொல்லியிருக்கேன். பாரு அம்மா வந்து வந்திருக்காங்க பாருதின் ஃபேன்ஸ் மீட்டுக்கு, அப்போ சொல்லியிருக்காங்க ஒருத்தவங்க வந்து என் பொண்ணை கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டே இருப்பாங்க, என்ன வேணா பேசுவாங்க, என் பொண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கணுமா, அதுக்கு தக்க பதிலடி என் பொண்ணு கொடுத்தா. அன்னைக்கு வந்து அந்த அந்த லைவ்ல நான் நிறைய நேரம் அன்னைக்கு உட்காந்து ரெண்டு மணி வரைக்கும் பார்த்தேன் அந்த டாஸ்க்கை. அப்போ வந்து தப்பாக எதுவும் சொல்லாமல் அவ அவளுக்கான விஷயங்களை அவள் ஓப்பனாக பேசினா, அவளுக்கான நியாயத்தை வந்துட்டு அவள் வந்து அவளுக்கான விஷயங்களை வச்சா தப்பாக சொல்லாமல் அவளுக்கான புரிதலோட அந்த பகுத்தறிவோட அவள் பேசினா அப்படின்னு என்ன தப்பு இருக்கு இதுல? அவள் கவுண்டர் கொடுக்க தானே செஞ்சா. அவள் அகைன் அது அவளோட பர்சனல், அவள் யாரை செலக்ட் பண்றா, அவள் லவ் அவள் லவ் பேசுறா, லவ் கண்டென்ட் கொடுக்குறாளோ இல்லை லவ் பண்ணுறாளோ இல்லை நிஜமாவே அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களோ அது அவங்களோட பர்சனல். அவள் பர்சனலாக நினச்சி உங்ககிட்ட சொன்ன விஷயத்த நீ பப்ளிக்காக எடுத்துகிட்டு வந்து சொல்லி கேம்காக யூஸ் பண்ணால் அது அவளுக்கு துரோகமாக ஃபீல் ஆச்சு, ட்ரிகர் ஆச்சு. ப்ளஸ் அந்த கேமில் அவர் நிறைய அனுபவிச்சிட்டா, அது அதோட ட்ரிகர் பாயிண்ட் அது ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவளை வார்த்தைங்களாவது அதை அதை சொல்லணும் அப்படின்னும் போது இவ பேசிட்டே இருந்தால் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா, அவளும் பேச தானே செய்யணும் அப்படின்னும் போது அவள் பேசினதுல என்ன தப்பு இருக்குன்னு அவங்க அம்மா ஒத்துக்கிட்டதாகட்டும். அப்போ அதுக்காக வந்துட்டு இப்படி ஒரு பொண்ணு செஞ்சால் அதை ஒத்துக்குவீங்களா அவள் அம்மாவா? எப்படி உங்க அவங்களுக்கு ஏங்க அவங்களுக்கு செவன்ட்டி ப்ளஸ் ஏஜ் ஆகுது, இதுக்கு மேலே அந்த அம்மாவை ட்ரால் பண்ணி அந்த அம்மாவை தப்பா பேசி நீங்கள் என்னடா சாதிக்க போறீங்க அப்படின்னா இது அந்த வக்ரமனோட வேலை. அந்த வக்ரன் உள்ள இருக்கும்போதே அந்த வக்ரனும் கனியும் பேசியிருப்பாங்க, இப்படி ஒரு பொண்ணை வளர்த்ததுக்கு நான் பாரு அம்மாவை பார்க்கணும், ஆல்ரெடி இதை பேசியிருப்பேன். வக்ரனோட வளர்ப்பை பற்றி பா கமருதீன் ஒரு வாட்டி சொல்லும் போது வளர்ப்பை பற்றி பேசுறீங்க, நீங்கள் என்ன அப்படியே வள உங்ககிட்ட கொடுத்துட்டா வளர்த்துருவீங்களா அப்படின்லாம் பேசின அதே ஆளு பாருவை பற்றி பாருவும் பாருவோட அம்மாவை பற்றி கனியும் வக்ரனும் பேசுனது ஒரு இடத்துல கூட பேசல, ஒரு இடத்துல கூட கேள்வி கேட்கல வீக்கெண்ட்ல அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அந்த அம்மா வெளியில வந்து தன்னோட பொண்ணுக்காக பேசுனது நீங்க ட்ரால் பண்ணி போடுவீங்க அப்படின்னா அதை இவன் சேனல்ல இன்னும் மோசமா போட்டிருக்கான். ஏற்கனவே சோஷியல் மீடியால அதை அப்படி பேசுறாங்கன்னா இவனும் அதை மோசமா போட்டிருக்கான்னா அதனோ பாரு கே கெஞ்சினாலாமா அதனால அந்த வீடியோ டெலீட் பண்றேன்னு அந்த இன்டர்வியூஸ் இன்டர்வியூஸ்ல வேற அதை வேற சொல்லிட்டு இருக்கான். பாரு வந்துட்டு என்ன சொல்றது, அது அதாவது அது அவங்க வந்து அவள் ரொம்ப டயர்டாக இருக்கா, அவள் வந்து ஹர்ட் ஆயிட்டா, அதனால அந்த வீடியோ நான் டெலீட் பண்ணிட்டேன், அப்படி வந்து ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணி நான் என்ன சம்பாதிக்கணும்னு இருக்கா அப்படின்னு நல்லவ மாதிரி பேசுகிறான். பார்வெல்லாம் கெஞ்சுறாளா இல்லைனா வந்து இவங்கிட்ட வந்துட்டு இப்படி அப்படின்னு சொல்கிறாளா? இவனுக்கா வந்து எங்கேயாச்சும் வந்துட்டு புத்தியில் உரைச்சிருக்கோம், ஏதாவது கமெண்ட்ஸ் வந்திருக்கோம், இல்லை இது பிரச்சனையாக போயிடும்னு பயம் வந்திருக்கும், டெலீட் பண்ணியிருப்பான் ஒன்று. இன்னொன்று இவன் இவன் அதாவது பாரு வந்து அந்த கேம் ஆடினா நீங்கள் அவளை பற்றி போடலாம், அவங்க அம்மாவை திருப்பி திருப்பி ஏன் வலிக்கிறீங்கன்னும் போது அந்த அப்போ உன் அப்பா அம்மா வந்து மட்டும் சரியா, அப்போ நீ தப்பே பண்ணலையா அந்த கேமில்? அந்த கில்லர் காயின் டாஸ்கில் நீ போட்டு பிளான் பண்ணது கேம் இல்லையா? அந்த ஆதிரை பொண்ணு எஃப்ஜே தூக்கி வச்சிருக்கும் போது அவன் காலை பிடிச்சி இழுத்து அந்த பொண்ணு கீழே விழுந்திருந்தா, அந்த பொண்ணு இடுப்பு உடஞ்சிருந்தா, கால் உடஞ்சிருந்தா அது தப்பு இல்லையா? நீ என் எத்தனை டாஸ்க்கு அநியாயமாக அட்டூழியமாக ஆடியிருக்க, ஆ கும்பல் சேர்ந்துட்டு சேர்ந்துட்டு புள்ளி பண்ணி ஆடிருக்க. என்னோட வீடியோஸில் ஸ்டார்டிங்லேருந்து இந்த குரூப்பை நான் புள்ளி கேங்குன்னு தான் சொல்லியிருப்பேன், இந்த அன்பு கேங்கை புள்ளி கேங்னு சொல்கிற இடத்துல இவனுங்க அதில் அது வந்து ஒரு இதுவாங்க, நாங்கள்லாம் உருப்படாத கேங்குங்க, நாங்கள் என்ன அன்பு கேங்குங்க, உருப்படாத கேங்குன்னா நாங்கள் நாமினேஷன் பற்றி பேசணுமா? நீங்கள் நாமினேஷன் பற்றி தெளி டேரெக்டாக உட்காந்து பேசலை, நாமினேட் பண்ணோன்னு ஒஸ்ட்டு பெஸ்ட் கொடுக்கணும்னு டேரெக்டாக உட்காந்து பேசலை.
ஆனால் இவன் என்ன பண்ணுவான், பேசும்போதே அது மண்டைக்குள்ளே ஏற்றிடுவான் மற்றவங்களுக்கு. இந்த வாரம் இவ சரியா பண்ணலை, இவளுக்கு தான் கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு இவன் ஒப்பீனியனை சொல்லும் போதே மற்றவங்க மண்டையை கழுவி விட்டுருவான். அதே மாதிரி இந்த வாரம் இவங்கள தான் நாமினேட் வெளில போவாங்கன்னு நினைக்கிறேன், இவங்க தான் சரியா ஆடல அப்படின்னு அந்த குரூப்ல உட்காந்து இவனும் கனியும் உட்காந்து மண்டையை கழுவுன விஷயங்கள் தான் எஃப்ஜே கிட்டயோ ரம்யா கிட்டயோ ஆதிரை கிட்டயோ அந்த அரோரா கிட்டயோ எல்லாமே சேர்ந்து. ஆனால் எல்லாரோட ஒத்துமொத்த ஒரே டார்கெட் பாருவா இருக்க பட்சத்தில் பத்து ஓட்டு பன்னெண்டு ஓட்டு பாரு திவாகருக்கு ஸ்டார்டிங்லலாம் வரும் நாமினேஷன்ல. பெஸ்ட்டுக்கு ஒஸ்ட்டுக்கு எப்போ பாரு ஒஸ்ட்டுக்கு இவனுங்க குரூப்ல இருந்து ஒன்று வரும், பெஸ்ட்டுக்கு வந்து இவனுங்க, அதாவது ஒஸ்ட்டுக்கு இவங்க பாருவை செலக்ட் பண்றானுங்க, பாருவே திவாகரியோ, ஒஸ்ட்டுக்கு மட்டும் இவங்களை செலக்ட் பண்ணிட்டு பெஸ்ட்டுக்கு இவனுங்களே இவனுக்குள்ளே ஒன்று பண்ணிக்குவாங்க. ஆனால் இது எல்லாமே சபரிக்கு தெரியும் தான். ஆனாலுமே சபரி அதே குரூப்பில் தான் இருப்பான். ஆனால் வந்து அது திடீர்னு கனி குரூப் ஆகும், திடீர்னு சபரிசம் குரூப் ஆகும். இப்போ வெளில கூட வந்து சபரிசம்னு சொல்லானும் போது எல்லாருமே ஒன்றுக்குள்ள ஒன்று கூட்டு கலவாணிங்களா தான் இருந்தானுங்க. ஆனால் எல்லாரோட ஒரே எதிரி பாருவா இருந்ததுனாலையும் பாரு அந்த கேமில் ஹைலைட் ஆகிறான் போது அது இன்னும் ஸ்ட்ராங்காக அவன் மேலே வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சு இப்போ கேமே முடிஞ்ச அப்புறம் கூட இவனுங்க வன்மம் இன்னும் தீரவே இல்லைன்னும் போது நீங்கள் பண்ணுறதை பேசுறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. அகைன் பிஹைண்ட் வுட்ஸ் சேனலுமே வந்து அந்த டிஆர்பிக்காக பாரு கமருதீன் டாஸ்க் பேசினாதான் திருப்பி டிஆர்பி கிடைக்கும், திருப்பி வந்து பாரு கமருதீன் அந்த கார் டாஸ்க்கு மட்டும்தான் டாப்பிக்காக எடுத்து பேசணும் அப்படின்னும் போது வக்ரம் பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. சபரி வின் பண்ணதுக்கு அவன் சபரியை ஒரு இன்டர்வியூல கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வின் பண்ணலைன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா, ஏன் பண்ணா இதுல ஏன் வின் பண்ணலைன்னு யோசிக்கணும், பண்ண வரைக்கும் அவங்க சந்தோஷமா இருந்துட்டு போட்டோமே, அரோரா வந்திருந்தாலும் எனக்கு யார் வந்திருந்தாலும் சந்தோஷம் தான் அப்படின்னா எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கு. கமருதீன் விஷயத்துலையுமே வந்து கமருதீன் அக்காவுக்கு பார்வை சுத்தமாக பிடிக்காது. அவங்க உள்ளே வந்தப்பவுமே பாரு மாதிரி ஒரு பொண்ணு உனக்கு வேணாம், அரோரா மாதிரி ஒரு பொண்ணு தான் உனக்கு செட் ஆகும். இவன் என்ன சொல்கிறான், சபரி வெளில வரும்போது அந்த ஃபினாலே அன்னைக்கு அரோரா வந்து எலிமினேட் ஆகும்போது எனக்கு பொம்பளை குழந்தை பிறந்தா உங்ககிட்ட இருக்க குவாலிட்டிஸ் தான் அவகிட்ட இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னது உள்ள வெளில ட்ரால் மெட்டீரியல் ஆகுதுன்னா இதை இன்டர்வியூஸ்ல அவங்ககிட்டயும் கேட்குறாங்க, அது என்ன அப்படி சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, ஆமா அவளோட ஆம்பிஷன் பிடிக்கும், அவளோடது குட் குவாலிட்டிஸ் பிடிக்கும்.